இந்திய சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் ஏராளம், பலர் பல வழிகளில் போராடினார்கள். அப்படித்தான் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் இந்த மக்களுக்காக போராடினார்கள். ஐயாவுடைய போராட்டம் அப்படிங்கிறது அனைத்து வழிகளிலுமே இருந்தது. காரணம், அவர் ஒரு வழக்கறிஞர். ஐயா அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன் முதலாக சுதேசி கப்பல் அப்படின்னு ஒரு கப்பல் விடுறாங்க. அந்த கப்பல் தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு பயணமாகுதுங்க. அது ஒரு வணிக கப்பல். இதை பார்த்த ஆங்கிலேயர்களுக்கு கடுமையான கோபம். தேச துரோக வழக்குல பிடிச்சி உள்ள வச்சிடறாங்க. நாற்பது வருஷம் சிறை தண்டனை. சிறைக்கு போறார் ஐயா. அதாவது மக்களுக்காக தான் போராடினாரு, இப்ப சிறைக்கு போறாரு. போனதுக்கு அப்புறம் அவருடைய குற்ற வழக்குகள்லாம் நிலுவைக்கு வந்து குற்றம் சரியான முறையில் நிரூபிக்கப்படாமல் வெளியில வர்றாரு. வெளியில வந்தா வரவேற்கிறதுக்கு யாருமே இல்லை. எந்த மக்களுக்காக போனாரோ அந்த மக்கள் அங்க இல்லை. அங்க இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த சிறை வாசல்ல ஐயாவுடைய கணக்கப்புள்ள மட்டும்தான். ஐயாவுடைய கணக்கப்பிள்ளையை பார்த்தவ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கணக்கப்பிள்ளை சொன்னாரா, ஐயா இந்த மக்களுக்காயா நீங்க போராட போனீங்க, நன்றி கெட்ட மக்களுங்கய்யா அப்படின்னு சொன்னாரா. அதுக்கு ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை சொன்னாரா, மக்களை பற்றி குறை சொல்லாதே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்து ஒரு குரல் கேட்டுச்சாங்க. அது என்னன்னா, பிள்ளைவாள் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சான். பார்த்தா சுப்பிரமணியம் சிவா அங்க நிற்கிறாரு. எப்படி தெரியுமா, உரு குலைந்து போய் தொழுநோயால் முழுமையாக பாதிக்கப்பட்டு அதை பார்த்த ஐயா வ உ சி அவர்கள் சுப்பிரமணியம் சிவாவை கட்டி பிடிக்க போனார். கதா கையால் தடுத்த சுப்பிரமணியம் சிவா இந்த நோய் தங்களுக்கு ஒட்டி கொள்ளும் என்று சொன்னதும் அதை பற்றி கவலையப்படாமல் கட்டி தழுவினார்களாம். ஆனால் மக்கள் இன்னைக்கு வ உ சியை மறந்து விட்டார்கள். வ உ சியினுடைய தொண்டு என்ன, வ உ சியினுடைய இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுப்பு என்ன என்பதை நாம் மறந்து விட்டோம்.